கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆசீர்வதிக்கும் தேவன். நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம் பிரியமுமாயிருக்கிறது. நாம் வாசித்த இந்த வசனத்தின் கடைசி பாகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நாம் இந்த வசனத்திலே இந்த கடைசி பாகத்தை தான் பிடித்து கொள்ளுவோம். ஆனால் இந்த வசனத்தின் முதல் பாகம் சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் அப்பொழுதுதான் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் நிபந்தனைகளுக்குட்பட்டது. உதாரணமாக, ஒரு பொருளை நாம் வாங்கினால் அதிலே அநேக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வச்சிருப்பார்கள். அதாவது அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டால்தான் நாம் அந்த பொருளை வாங்க முடியும். அதே போன்றுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற வேண்டுமானால் அவர் வைத்திருக்கிற நிபந்தனைகளை, கண்டிஷன்ஸை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து அதன்படி செய்ய கவனமாயிருந்து அவருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். தேவன் ஆபிரகாமை அழைத்த போது சொன்னார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு போ. பாருங்கள், எல்லாவற்றையும் விட்டு விட சொன்னார். நீ அப்படி போனால் நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்றார். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் அநேக தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து போனதினால் தேவனுடைய உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கும்படியாக தேவன் கிருபை செய்தார். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளானால் நாம் பாடுகளை மட்டும்தான் சகிக்க வேண்டும் என்று அல்ல. பழைய ஏற்பாட்டு காலத்தில் மட்டும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கவில்லை. புதிய ஏற்பாட்டு காலத்தில் கூட இயேசு கிறிஸ்துவின் ஊழியங்களில் அநேகம் செல்வந்தர்கள், கனம் பொருந்திய ஸ்திரீகள், செல்வமுள்ள ஸ்திரீகள் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திலே இருந்தார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் பழைய ஏற்பாட்டில் மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல. அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் இன்றைக்கும் ஆசீர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில ஏன் ஆசீர்வாதம் வரவில்லை என்று கேட்கிறீர்களா? நம்மை நாமே அலசி பார்த்து நம்முடைய வாழ்க்கையில இன்னும் தேவனுக்கு கீழ்ப்படியாதது எது இருக்கிறது? உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயா? உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடும், உன் முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்டளைகளுக்கும் நாம் கீழ்ப்படுகிறோமா? தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் சுதந்தரிப்போம், மறுமையிலும் சுதந்தரிப்போம். ஹல்லேலூயா. தேவன் நம்மை ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திற்கு மட்டுமல்ல நம்மை அழைத்தது. இந்த உலகத்தை படைத்து உலகத்திலே நாம் ஆசீர்வாதமாக இருந்து ஆவிக்குரிய மறுமையின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக படுவது தேவனுடைய சித்தம். தேவன் அதற்கு நமக்கு கிருபை தருவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்க. கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த தேவனை ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதிகனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.